ஹாய்ங்க, இன்றைக்கி நாட்டுக்கோழி வறுவல் செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கோழி வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ஒன்றரை கிலோ கோழி தான் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இளங்கோழியே வாங்கிக்கோங்க. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொத்தமல்லி எடுத்திருக்கேன், ஜீரகம் எடுத்திருக்கேன். மிளகு வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகு வந்து கொஞ்சம் சேர்த்துருந்தா தான் நல்லாயிருக்கும். நான் மிளகு கொஞ்சம் சேர்த்து எடுத்திருக்கேன். சோம்பு பாருங்கள், பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகு ஜாஸ்தியாக சேர்த்துருக்கோம், அதனால் மிளகா வந்து காரம் கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு காஷ்மீரி மிளகா சேர்த்துருக்கேன். இந்த மிளகாயில் ஒரு நாலு மிளகா சேர்த்துருக்கேன். இதை வந்து எண்ணெய் சேர்க்காம வறுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கிலோ கோழிக்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப கருக வறுக்கக்கூடாது, நல்லா இலை வறுப்பாக வறுத்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் பட்டை, கிராம்பு, இந்த மிளகா, கொத்தமல்லி மட்டும்தான் சேர்க்குறீங்க அப்படின்னா இது ஒன்றரை கிலோ கறிக்கு வந்து இது கம்மி. நான் வந்து கூட இன்னும் மசாலாலாம் வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்க போகிறேன். அதனால் நீங்கள் அதுக்கு த தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், வறுத்தாச்சு. கடாயை வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் வந்து கம்மியாக சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் ஒரு பவுல் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நான் பாருங்கள் அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி சின்னதாக எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டாத அப்படி தனியாக இருக்கணும். இப்படி பிரிஞ்சு வரும்போது சிக்கனை சேர்த்துக்கலாம். இதை நல்லா தண்ணி பிடிச்சி வேகட்டும். தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நாட்டுக்கோழி, அதனால் நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கணும்.
தண்ணி கறி மூங்குற மாதிரி இருந்தால் போதும். பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சுண்டி வந்திருக்கு, இவ்வளோ வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை மாற்றிக்கலாம். குக்கர் வச்சாச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை பவுல் சேர்த்துருக்கேன். இப்போ இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நம்ம மிளகா, கொத்தமல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு, பட்டை கிராம்புலாம் வறுத்தோம் இல்லையா, அந்த பொடி. நாம் இதுக்கு தேங்காய் சேர்க்கல. எண்ணெய் கம்மியாக விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் எடுத்து சேர்த்துக்கலாம். அடுப்பை வேகமாக வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். விசில் போட்டுடலாம். அஞ்சு விசில் வரட்டும். அஞ்சு விசில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்படி வந்து எண்ணெய் பிரிஞ்சிருக்கு. தண்ணி வந்து கொஞ்சம் சுண்டி வரணும், அதனால் நல்லா ஒரு கொதி வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் அகல் புட்டிக்குன்னு புதுசாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த சேனல் வந்து சேரீ சேரீயோட சேரீ சேல் பண்ணுற மாதிரி. நீங்களும் அந்த சேனலை பார்த்துட்டு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் அந்த சேனலுக்கு. இதே மாதிரி நீங்களும் இப்போ உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.